மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாங்குளம்ங்கிற ஊரில் தான் ஒரு மலையில் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக நிறைய இடத்துல பேப்பரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மாங்குளத்தை பற்றி. இப்போ இந்திய அரசால் தமிழகத்தில் அறிவிக்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்கம் அது இந்த இடத்துல தான் அமையிருக்கு. இப்போ ரீசெண்டாக மாங்குளம் மக்கள்லாம் ஒரு தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அந்த இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான கல்வெட்டு தான் இந்த மாங்குளம் தமிழ் கல்வெட்டு. கிட்டத்தட்ட ஒரு 2300 வருஷத்துக்கு முன்னால் உள்ள கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து முன்னாள் தொல்லியல் துறை அதிகாரி சாந்தலிங்கம் தான் அந்த கல்வெட்டை 2007இல் இங்கே ஆய்வு நடத்தி கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்தார். மிக மிக முக்கியமான ஒரு கல்வெட்டு. இது வரைக்கும் நம்ம பார்த்த கல்வெட்டுக்கெல்லாம் கொஞ்சம் முற்பகுதியில் உள்ள கல்வெட்டு. இங்கேயும் நிறைய கல்வெட்டில் முக்கியமான தகவல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க.